Hello viewers, Siragadikka Aasai new promo இது மாதிரி வந்து வெற்றி பெற்றது நம்மளுடைய முத்து மீனா தான். ஜெயிச்சு வெற்றியோட வீட்டுக்கு வராங்க. அண்ணாமலை எனக்கு தெரியும்டா முத்து, நீ தான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ரோகிணி ரொம்ப கோவமாக இருப்பாங்க. மனோஜ் நீ ஒழுங்கா ஆடி இருந்தா இது மாதிரி எல்லாம் வந்திருக்காது, நான் என்ன பண்ணேன் அப்படின்ற மாதிரி ரூமில் வந்து அவங்க சண்டை போட்டு இருப்பாங்க. எங்க நான் வந்து நினச்சி கூட பார்க்கல நான் ஜெயிப்போன்ட்டு, ஏன் நீ நினச்சி பார்க்கல, ஏன் நம்ம நல்லா ஆட மாட்டோம்னு நினச்சி அப்படியெல்லாம் இல்லைங்கன்னுவாங்க. அப்படியே இது மாதிரி சொல்கிறேன் மீனா, என்றைக்குமே எவ்வளோ விஷயம் நடந்தாலும் ஜெயிப்போன்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்குள்ள வரணும். நீயா வந்து நம்மளால முடியாது ஜெயிக்க மாட்டோம்னு நினைச்சேன்னா அது கண்டிப்பா என்னைக்குமே வந்து நடக்காது மீனா, எப்பயும் பாசிட்டிவா நினைக்கணும். பரவாயில்லைங்க நீங்க கூட நல்லா பேசுறீங்கன்னு வாங்க, எல்லாம் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டு தானே வாங்க. இங்க பாரு முத்து, இது மாதிரி மேலும் மேலும் நீ நிறைய விஷயத்துல ஜெயிக்கணும், உனக்குள்ள நிறைய திறமை இருக்கு சரியானு வாங்க. கண்டிப்பாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அவார்டை வச்சு மீனாவும் முத்துவும் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. நம்ம சீக்கிரமா மேலே ஒரு ரூம் போடணுங்கன்னு. கண்டிப்பா மீனா, நம்ம காசு சேர்த்து வைக்கிறோம்ல மேலே கண்டிப்பா ரூம் போடுவோன்றாங்க. பரவாயில்ல நான் முத்துவை கூட என்ன நினைச்சேன், பரவாயில்ல முத்து நல்லாவே மீனா பாத்துக்கிறாரு, நிறைய விஷயத்துல அவர் சூப்பரான ஒரு பர்சனா இருக்காரு அப்படின்ற மாதிரி ஸ்ருதியும் சொல்றாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.